ஹலோ, எல்லோரும் நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் எல்லோரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறதுனால இந்த கோக்கர் மொக்கரை தூக்கிட்டு போய் பின்னாடி இருக்கிற காம்பவுண்ட் வாலில் வச்சு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற எம்டி லேண்டை காமிச்சு அங்கே வேடிக்கை பாருன்னு வச்சா, வச்ச கொஞ்ச நேரத்துலேயே அந்த பாருங்கள், அந்த ஸ்ட்ரீட் டாக் அங்கே தூரத்தில் இருந்தான். டக்கு டக்குன்னு இங்கே வந்துட்டாங்க பக்கத்தில். வந்தவொடனே அவனை பார்த்தோன்னே அவன் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டான். அவன் வந்து என்னடா ஏரியாவுக்கு புதுசாக இருக்குது, இவ்வளோ நாளாக உன்னை நாங்கள் பார்க்கல, என்ன திடீர்னு வந்திருக்கு, அன்சைஸாக இருக்குது, என்ன மேட்ருன்னு சொல்லி அவன் வந்து நின்ட்டான். அப்புறம் அவனுக்கு ப்ரெட்டு பிஸ்கெட்லாம் கொடுத்து ஒரு வழியாக போடான்னா இவன் உடனே அவன்கிட்ட சண்டைக்கு போகிறான். இவனை வெளில கூட்டிகிட்டு போங்க, லீஷை போட்டு கூட்டிகிட்டு போங்கங்கிறீங்க. இவன் கொண்டு போய் ஊரில் போகிறேன்லாம் வம்பு இழுக்கிறாங்க. வெளியில் வாக்கிங் கூப்பிட்டு போனதுக்கு ஸ்ட்ரீட் டாகை பிடிச்சி அடித்து எங்களை அதுக்கிட்ட மாட்டி விட்டு அது இவனையும் விரட்டி எங்களையும் விரட்டிட்டு வந்துருச்சு. இப்போ நாயை பார்த்தோன்னே பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடியாந்து உள்ளே உட்காந்துருக்கான். அது மிரட்டிருச்சு.